தமிழ்நாடுல இருந்து யாரு திருப்பதிக்கு நடப்பாதையில போனாலும் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்டான அனௌன்ஸ்மெண்ட். வேலூர், திருவண்ணாமலை, சேலம் எல்லாரும் தமிழ்நாடுல இருந்து சித்தூர் வழியா தான் திருப்பதிக்கு நடந்து போகணும். அப்படி நடந்து போறவங்க யாருன்னா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கண்டிப்பா சேவ் பண்ணிக்கோங்க. Because இங்க மூணு வேளையும் சாப்பாடு உங்களுக்கு ஃப்ரீயா போட்டு அப்புறம் தங்கறதுக்கு இடமும் கொடுத்து ஜாலியா உங்களை திருப்பதி அனுப்பி வைக்கிறாங்க.
புரட்டாசி மாசத்துல நிறைய பக்தர்கள் தமிழ்நாடுல இருந்து எம்பெருமான் ஏழுமலையான பார்க்க திருப்பதிக்கு நடப்பாதையா போவாங்க. அப்படி யாருன்னா போறவங்களா இருந்தா சித்தூர் தாண்டி தான் போகணும். சித்தூர் தாண்டி போறவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட். இவங்க சித்தூர்ல இப்போ இந்த புரட்டாசி மாசம் முழுவதும் திருப்பதிக்கு நடந்து போற பக்தர்களுக்கு மூணு வேளை சாப்பாடும் போட்டு அவங்களுக்கு கொஞ்ச நேரம் தங்கறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு இடமும் கொடுத்து உங்களை ஹாப்பியா வழி அனுப்பி வைக்கிறாங்க. சோ இதோட அட்ரஸ் எக்ஸாக்டா சித்தூர்ல நீங்க காந்தி சர்க்கிள் தாண்டுங்க. காந்தி சர்க்கிள் தாண்டி வந்தா கட்டமஞ்சி வரும். கட்டமஞ்சில ராயல் என்ஃபீல்டு சர்வீஸ் சென்டர் ஆப்போசிட்லயே எல்ஜிபி கல்யாண மண்டபம் இருக்கும். அங்க செக்கின் அவங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அதுக்கு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா.